அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து மன அமைதியும் வாழ்வில் வளமும் சேர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ராமர் மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மந்திரத்தை வந்து யார் ஒருத்தவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்களோ அவங்க வாழ்க்கையில் அமைதி நிலவும் என்பது நம்பிக்கை. அதே போன்று நிறைய பணம் சம்பாதிக்கிறோம், நம்மளால் வந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியல, மனசில் அமைதி இல்லை, நம்ம கல்யாணம் பண்ணி ஒய்ஃபோட வாழறோம், அங்கே ஒரு சந்தோஷம் இல்லை வாழ்க்கையில் இல்லை, நமக்கு நம்மளோட பிள்ளைங்களோட ஒரு சந்தோஷம் ஒரு நேரத்துக்கு நம்மளால் கழிக்க முடியல. இது போன்ற பல பேருக்கு பல விதமான ஒரு வருத்தங்கள் மனசில் இருக்கும். இதெல்லாம் வந்து போகிறதுக்கு வந்து முதல்ல மனம் அமைதி பெற வேண்டும். அமைதி பெறணும்னா அதுக்கு யாராவது ஒருத்தர் நம்மளை வந்து சாந்திப்படுத்தணும். ஆனால் அது மாதிரி இப்போ காலகட்டம் இப்போதைக்கு இல்லை. இறைவனை நம்புங்கள். இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வார் கூறி வாருங்கள். கண்டிப்பாக மனம் அமைதி பெறும், வாழ்க்கையில் வளமும் கிடைத்து நீங்கள் நீடோடி வாழ்வீர்கள் என்பது ஒரு நம்பிக்கை. நம்புங்கள், நல்லது நடக்கும். இந்த மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நாலு வரி தான் ஈஸியாக நீங்கள் மனசில் ஏற்றிக்கலாம். நீங்கள் ஒரு வண்டியை கிளம்பும் போதும் சரி, ஒரு பதட்டமான சூழ்நிலையும் சரி, உங்களுக்கு ஏதாவது சண்டை வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, உங்களோட உங்களுக்கு வந்து டிசிஷன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நீங்கள் இருக்கும்போதும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த ஆஞ்சநேயர் எங்கே இருந்தாலும் ஓடி வந்து அதற்கான வழியை உங்களுக்கு அவர் காட்டுவார் என்பது ஒரு நம்பிக்கை. நம்புங்கள், நல்லது நடக்கும்.